ஹாய் ஃபுடீஸ், டுடே சமையல் இன்றைக்கி வாழைப்பூ ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு வாழைப்பூ எடுத்துக்கிட்டேன். ஒரு வாழைப்பூ எடுத்துக்கிட்டு அந்த நடுவில் பாருங்கள், ஒரு நரம்பு பகுதி மாதிரி இருக்கா, அந்த நடுப்பகுதியில் அந்த நரம்பு எடுத்துடணும். அதுக்கு மேலே மெல்லிசாக தோல் பகுதி ஒன்று இருக்கும், அதையும் நீக்கிடணும். நீக்கிட்டு மொத்தம் அந்த பூவை மட்டும் சின்ன பூ வர்ற அளவுக்கு அதில் உள்ளது எல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கிறணும். க்ளீன் பண்ணிக்கிட்டு நீ வாழைப்பூ உடலுக்கு எவ்வளவோ நல்லது. நம்ம ஆரோக்கியம் வகையை பார்த்தா சுகரு சுகருக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு பித்தப்பையில் கல் இருக்கும்ல, அந்த கல் கூட கரையிற அளவுக்கு வாழைப்பூவுக்கு ஒரு சக்தி இருக்குது. இப்போ இப்படி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நரம்பு அந்த பகுதி எடுத்துக்கிட்டோம்ல பாருங்கள், இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறணும். க்ளீன் பண்ணிட்டு இப்போ எல்லாமே நைஸாக கட் பண்ணிக்கிடுவோம். பித்தப்பையில் கல் உருவாகி இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை வாழைப்பூ ஃப்ரை மூலியமாகவோ இல்லாட்ட வேறு வேறு மூலியமாக ஏதோ ஒரு மாதிரி நம்ம வாழைப்பூவை நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும். அதே மாதிரி ஒரு மாதம் நம்ம அந்த பித்தப்பை கல் இருக்கிறவங்க ஒரு மாதம் வாழைப்பூவை கண்டினியூமாக எடுத்துக்கிட்டாங்கண்டா, நீங்கள் மறு தடவை போய் செக்கப் பண்ணின்னா அந்த கல்லே இருக்காமல் காணா போயிடும், கரைஞ்சிரும். டாக்டரே ஆச்சரியப்பட்டுருவாங்க, என்னது இது கல் இருந்து நம்ம டேப்லெட் கொடுத்தோம் இப்போ என்ன கல்லே இல்லைன்னு. அந்த மாதிரி ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது வாழைப்பூ. வயிற்றுல ஒரு முடியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, ஆனால் எல்லா இதுக்குமே நல்லது. இந்த நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள் இந்த வாழைப்பூனால் நம்மளுக்கு என்னென்ன உபயோகம்னு. இப்படி வாழைப்பூவை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சால்ட்டு மஞ்சப்பொடி போட்டு நல்லா பெரட்டி வச்சிடணும். ம சால்ட்டு மஞ்சப்பொடி நல்லா பெரட்டிடணும் அந்த வாழைப்பூவில். ஏன்னா அதில் உள்ள துவர்ப்பு இறங்கணும். வச்சு ஒரு கால் மணி நேரம் நல்லா பெரட்டிட்டு வச்சிடணும். வாழைப்பூ அப்பப்போ எடுத்துக்கிறங்க, அடிக்கடி எடுக்க முடியாட்டாலும் அப்பப்போ எடுத்துக்கிறங்க. மாதத்தில் ஒரு நாலு அஞ்சு தடவையாவது எடுத்துக்கிறங்க. நம்மளை உடலுக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு நல்லா பெரட்டிடணும். மஞ்சப்பொடி சால்ட்டு எல்லாமே அப்படி ஃபுல்லாக கலந்துடுற மாதிரி பெரட்டிடணும்.
பெரட்டி இப்போ அது பக்கத்தில் வச்சுக்கிருவோம். ஒரு கால் மணி நேரம் போனதுக்கப்புறம் அதை அப்படி பிழிஞ்சி எடுக்கணும். அதில் அப்படி புழிஞ்சா தண்ணி அதில் உள்ள பாருங்கள், அதில் உள்ள கசம்புட்டு இறங்கும். நம்ம துவர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அதில். அந்த துவர்ப்பு இல்லாமல் இருக்கணும்னா அந்த உப் சால்ட்டு மஞ்சப்பொடி பெ பிசைஞ்சு வச்சோம்ல, அதில் உள்ள துவர்ப்பு சக்தி அது எடுத்துரும். அப்படி நல்லா பிசைஞ்சிடணும். தண்ணியே விடலை பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்னு. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு தடவை நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும். அது கலர் மாறணும். கலர் மாறி நல்ல தண்ணி வர்ற மாதிரி கலர் மாறணும். அது அம்புட்டு அதோடைய துவர்ப்பு. ரொம்ப துவர்ப்பாக இருந்தாலும் வாழைப்பூ திங்க முடியாது, நம்ம சாப்பிடவும் முடியாது. சின்ன பிள்ளையில சாப்பிடவும் செய்யாது. ஒரு ஒரு நாலு தடவை மூணு தடவை நல்லா தண்ணியை விட்டு கழுவிக்கிறணும். நல்லா அலசிக்கிறங்க. நல்லா பெனஞ்சி பெனஞ்சி கழுவணும். பெனஞ்சி கழுவுனா தான் அதில் உள்ள கசம் போகும். இந்த துவர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அதில். பெரிய ஆளுக்க சாப்பிட்ருவாங்க எப்படி இருந்தாலும், ஆனால் சின்ன பிள்ளைகள சாப்பிடாதுகள்ல, அதனாலேயே நல்லா கழுகணும் நம்ம. அது நல்லா கழுவுனதுக்கப்புறமா பக்கத்தில் வச்சுருவோம். கழுவியாச்சு. கழுவிட்டு இப்போ இதுக்கு தேவையான ச ஐட்டம் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி அந்த மூணு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி நைஸாக கட் பண்ணிக்கிறணும். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அப்படி நடுவில் அப்படி அரிஞ்சிக்கிறணும். கடுகு உளுந்து பருப்பு, கடுகு உளுந்து சீரகம் கடலப்பருப்பு, அது கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சப்பொடி. இது வந்து வாழைப்பூ நம்ம இப்போ கழுவிட்டோம்ல, நல்லா கழுவுன வாழைப்பூவை பக்கத்தில் வச்சுக்கணும். இது நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸ். இப்போ ஸ்டவ்வு ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்குருவோம். தேவையான அளவு ஆயில் விடணும். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு உளுந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த கடுகு உளுந்து பருப்பு அதில் போட்டுருவோம் ஆயிலில். ஆயிலில் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயத்தையும் போட்டுருவோம். வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம்ல, கருவேப்பிலையும் போட்டுருவோம் அதில். கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிடுவோம். பொன்னிறமாக ஆகணும்.
பொன்னிறமாக வந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ அதில் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த டமாட்டாவை போட்டுருவோம். தக்காளி கட் பண்ண தக்காளியை போட்டு கொஞ்சம் வதக்கலாம். அந்த ஆயிலே வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுடலாம். அதை போட்டு கொஞ்ச நேரம் ஆயிலே வதக்குவோம். அது நல்லா வதங்கி வரணும். சீக்கிரமாக தக்காளி நம்மளுக்கு ஆயிலில் வேகணுண்டா நம்ம இப்போது நம் அந்த இப்போ நம்ம எந்த ஒரு ஐட்டம் பண்ணாலும் அது அதுக்கு சரி தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடணும். அந்த சால்ட்டை சேர்த்துட்டு தக்காளி வேக விட்டால் சீக்கிரமாக தக்காளி வெங்காயம் வெந்துடும். இப்போ தேவையான அளவு சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் சரியாக போயிடும். சால்ட்டு போட்டு கொஞ்ச நேரம் அதையும் அப்படியே வதக்கிடலாம். தக்காளி வதங்கி வருது. அப்பப்போ நடுவில் கை விடாமல் கலந்துக்கிறணும், இல்லாட்டா அடி பிடிச்சிரும் இல்லையா, அடி பிடிக்காமல் கலந்துக்கிறணும். தக்காளியும் வெந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. இதில் தக்காளி வெந்துருச்சா? இப்போ இதில் நம்ம மசாலா மசாலா மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வதக்குனதுக்கப்புறம் மசாலா மஞ்சப்பொடியும் போட்டுடலாம். மசாலா ஒரு கால் ஸ்பூன் எடுத்து வச்சோம்ல, கறி மசாலா கறி மசாலா கால் ஸ்பூன் போட்டுடலாம். மஞ்சப்பொடி இப்போ அதையும் லைட்டாக அப்படியே எண்ணெயிலே வதக்கிடலாம். தக்காளியை அது நல்லா வெந்துடுற அளவு வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வாழைப்பூ கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த வாழைப்பூ எடுத்துக்கலாம். வாழைப்பூ அதில் போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டது நம்ம அது மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிடலாம். நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணணும். நல்லா கீழே நல்லா கீழே அடியில் உள்ளது எல்லாமே மேலே வர்ற மாதிரி கலக்கி விட்டுறணும். கலந்து விட்டுறலாம். நல்லா கிண்டி விடணும்.
நல்லா கிண்டினதுக்கப்புறமா மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டுடணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வைங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, சிம் லோ தான் வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு தடவை கிண்டி விட்டுக்கிடலாம். அடி பிடிச்சிடாமல் அப்பப்போ அடி பிடிச்சிடாமல் கிளறிக்கிறணும். மரம் மூடி மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மரம் ஒரு அஞ்சு நிமிஷம் போனதுக்கப்புறம் இப்போ மரம் ஒரு தடவை கிண்டிக்கிடலாம். லோ ஃப்ளேம் வச்சா அடி பிடிக்காது. அடி பிடிச்சா எந்த ஒரு இதுவும் ருசி இருக்காது. மரம் ஒரு தடவை கிண்டிடலாம். அப்படியே அப்பப்போ நடு நடுவில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்க அப்படியே அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்குருங்க. மரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதோட மரையும் எடுத்து அதை நல்லா கிளறி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சி வாழைப்பூ ஃப்ரை. டேஸ்டி டேஸ்டியாக வாழைப்பூ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முத முதல்ல வீடியோ போடுறேன், சக்ஸஸ் ஆகணும். அவ்வளோதாங்க, சுட சுட வாழைப்பூ ஃப்ரை ரெடி. சாப்பிட வாங்க. வாழைப்பூ ஃப்ரை ரெடி.